சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித்ஸ்வயோகாத் யதார்த்ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்யதிருஷ்யாம் பரதாம் ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வ மனோனுசாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகத்தின் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி திருநெல்வேலிக்கருகே தாமிரபரணி நதிக்கரை, அங்கே திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே ஆழ்வார் திருநகரி யோகத்திலே நம்மாழ்வார் எழுந்தருளி பகவானை அப்படியே அனுபவித்துக் கொண்டு அந்த அனுபவத்தை பாசுரங்களாக நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார். அதுல முதல் திருவாய்மொழி பதிகம், அதாவது உயர்வர உயர்நலம் என்ற பதிகம், அதுல பகவான் எவ்வளவு பெரியவன் என்பதை நமக்கு சொல்லிக்கொண்டே வந்தார் நம்மாழ்வார். முதல் பாட்டுல குணங்களால் பெரியவர், இரண்டாம் பாட்டுல ஆனந்தத்தால் பெரியவர், மூணாம் பாட்டுல சொத்தாலே பெரியவர், நாலாவது பாட்டிலே எல்லோரையும் கட்டுப்படுத்துவதாலே பெரியவர், ஐந்தாவது பாட்டிலே எல்லா தெய்வங்களையும் கூட தன் கட்டுப்பாட்டில் வைத்து அவர்கள் மூலம் உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் காப்பதாலே பெரியவர் என்பதை காட்டிவிட்டார். இப்ப ஆறாம் பாட்டு வந்தது. நாம நம்மாழ்வார்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். சுவாமி, நீங்க இறைவன் நாராயணன் அவர் தலைவர்னு சொல்றீங்க, எல்லாம் புரியுறது. ஆனா நமக்கு உலகியல்ல பல விஷயங்களை பார்த்து பார்த்தே பழக்கம் இல்லையா? அந்த பழக்க தோஷத்துல ஒரு கேள்வி கேட்டோம். நாமும் பூமியில நிறைய தலைவர்கள்னு பாக்குறோம். ஒருத்தர் ஒரு அலுவலகத்துக்கு தலைவர் எம்டின்னு சொல்லி உட்கார்ந்துருக்காரு. ஆனா கீழே இருக்கிறவங்க பார்த்தா அந்த எம்டியை மதிக்கிறதே இல்லை. அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை பண்ணிட்டே இருக்காங்க. இவர் சொன்ன வேலையை செய்யாம அவங்க சொந்தமா பல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா அந்த எம்டி எப்படி தலைவர்னு சொல்ல முடியும்? அது வெறும் பேருக்கு தான் தலைவர். ஏன் சில கட்சிக்கு கூட தலைவர்னு சொல்றாரு ஒருத்தர். ஆனா தலைவர் சொல்றத தொண்டர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, வேற மாதிரி செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தலைவர்னு சொல்ல முடியும்? அது போலத்தான் நீங்க இதுவரை சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. பெருமாள் குணத்தால் தலைவர், செல்வத்தால் தலைவர், ஆனந்தத்தால் தலைவர், கட்டுப்படுத்துவதால் தலைவர், எல்லாம் ஓகே. மற்ற தெய்வங்களை கூட இயக்கிற பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கார். ஆனா இயக்குவாரா அப்படின்னு கேட்டோம். அதற்குத்தான் பதில் சொல்கிறார் நம்மாழ்வார் ஆறாம் பாட்டிலே. எல்லோருடைய செயல்பாடுகள், செயல் இன்மை, ஆக்ஷன் இன்ஆக்ஷன் ரெண்டையுமே இயக்குபவன் பகவான் தான். அதுதான் ஆறாவது பாசுரம். அப்போ இந்த நாலு அஞ்சு ஆறு மூணு அழகா ஒரு வரிசையான மூன்று பாசுரங்கள். நாலாம் பாட்டுல அத்தனை பேருடைய சொரூபத்தையும் பகவான் இயக்குகிறான் என்பதை காட்டினார். அஞ்சாம் பாட்டுல அவரவருடைய காத்தல், ரட்சணம்னு சொல்றோம் இல்லையா, அதை வெவ்வேறு தேவதைகள் மூலம் பகவானே பண்றாங்கிறத உணர்த்தினார். இப்ப ஆறாம் பாட்டுல சொரூபம் மட்டும் இல்ல, ஸ்திதிங்கிற ரட்சணம் மட்டும் இல்ல, அவர்களுடைய செயல்பாடுகளும் செயல் இன்மையும், இதை பிரவிற்த்தி நிவிருத்திம்பா, ஆக்ஷன் இன்ஆக்ஷன், அதையும் கூட பகவான் தான் கண்ட்ரோல் பண்றான். அப்ப சொரூபம் அப்படின்னா எசென்ஷியல் நேச்சர், அதுவும் அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. ரட்சணம்னா சஸ்டனன்ஸ், அதுவும் அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப ஆக்ஷன் அண்ட் இன்ஆக்ஷன் கூட அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப அவர் உண்மையான தலைவர் தானே. அவரை மீறி நாம எதுவும் செயல்பட முடியாதுன்னா அவர் தானே தலைவர். அதுதான் ஆறாவது பாசுரம். அனுபவிச்சிருவோமா? நம்முடைய செயல்கள் செயலின்மை எல்லாத்தையும் இயக்குபவன் பகவான். நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர். நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர் என்றும் ஓர் இயல்வினர் என நினைவு அறியவர் என்றும் ஓர் இயல்வொடு நின்ற எம் திடரே. நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர். நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர் என்றும் ஓர் இயல்வினர் என நினைவு அறியவர் என்றும் ஓர் இயல்பொடு நின்ற எம் திடரே என்பது பாசுரம். இப்போ நம்முடைய செயல்பாடு ஆக்ஷனை பெருமாள் கண்ட்ரோல் பண்றார், அது முதல் அடி. செயல் இன்மை இனாக்ஷனை பெருமாள் கண்ட்ரோல் பண்றாருங்கிறது ரெண்டாவது அடி. பாத்துருவோமா? நின்றனர், இந்த இடத்துல நின்றனர்னா நிற்பதுங்கிற செயல்னு அர்த்தம். தே ஸ்டுட், நின்றார்கள்னு அர்த்தம் கிடையாது. நின்றனர்னா நிற்பது என்ற செயல், இருந்தனர் அமர்வது என்ற செயல், கிடந்தனர் படுத்துக்கொள்வது சயனித்தல் என்ற செயல், திரிந்தனர் நடந்து செல்வது என்ற செயல். திரிதல்னு சொல்றோம் இல்லையா, நடந்து போனா என்னடா திரிஞ்சுட்டே இருக்க, ஊர் சுத்தின்டே இருக்கேன்னு கேட்கிறோம் பாருங்க. அப்ப அது நடப்பதுங்கிற செயலை குறிக்கிறது. நிற்பதுவே, நடப்பதுவே, பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோன்ட்டார் பாரதியார். ஆனா நம்மாழ்வார் சொல்றார், அதெல்லாம் சொப்பனம் கிடையாது, கனவு கிடையாது, சத்தியம். ஏன்னா பகவான் கண்ட்ரோல் பண்றார். நின்றனர் நிற்பதுங்கிற செயலோ, இருந்தனர் அமர்வதுங்கிற செயலோ, கிடந்தனர் படுப்பதுங்கிற செயலோ, திரிந்தனர் திரிவதுங்கிற செயலோ, இது அத்தனையும் பகவான் கண்ட்ரோல்ல இருக்கு. உடனே நாம வசதியா ஒரு கேள்வி கேட்டுடுவோம், அப்ப நான் பண்ண பாவம் எல்லாமும் அவர் தானே பண்ணார்னு. அப்படி இல்லை, இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு புத்திங்கிறத பகவான் கொடுத்து எது நல்லது கெட்டதுங்கிறத உணர்த்தி செயல் புரிவதற்கான சரீரம், ஞானம், இது எல்லாத்தையும் கொடுத்து நம்மளை செயல்பட வைத்திருப்பவன் பகவான். அதனாலதான் நம்ம ஆக்ஷன்ஸ் எல்லாமே செய்யறோம். செய்யக்கூடிய நமக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து நல்லது கெட்டது எது என்ற பிரித்து விவேகித்து அறியக்கூடிய தன்மையும் கொடுத்துருக்கான். கொஞ்சமாவது நாம யூஸ் பண்ணணும் இல்லையா? அப்புறம் அதையும் அவரே பண்ணிட்டா அப்புறம் நாம எதுக்கு? ஆனா என்னன்னா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பார்த்து ஒரு நல்லது பண்ணாலும் ஓ நல்ல முடிவு எடுத்திருக்கேன்னு பகவான் அனுமதி தரானா. ஒரு கெட்டது பண்ணா அங்கேயே பெரும்பாலும் பகவான் இன்டர்வீன் பண்றது இல்ல. ஓ கெட்டது பண்றியா, பட்டு திருந்திக்கோன்னு விட்டுடுறாராம். ஏன்னா ஞானத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஒருத்தன் தப்பு பண்றான்னா அதை ஒவ்வொரு தடவையும் பகவான் தடுக்க முடியாது. அப்கோர்ஸ் சில இடங்கள்ல பகவானே நாம தப்பு செய்யணும்னு நினைக்கும் போது வேறு விதமாக நம்மை தடுத்து காப்பார். சோ அவரை மீறி நாம செஞ்சிட முடியாது. ஆனா ஒருத்தன் தப்பே பண்ணாலும் கூட ஏன் அனுமதி கொடுக்குறாருன்னு கேட்காதீங்க, அதுக்கு அவர் ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பார். அதனால அதை ஒரு டவுட்டா ஆக்கிட வேண்டாம். ஆனா தப்பே பண்ணாலும் பகவானுக்கு தெரியாம இவன் பண்ண முடியாது. ஓ இப்படி பண்ணிட்டியா, உனக்கு எப்படி தண்டிக்கணுமோ அப்படி பாக்குறேன்னு பண்ணுவார். பகவானுடைய தண்டனைங்கிறது கரெக்டா இருக்கும். நம்ம புத்தியை வச்சு தயவு செஞ்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் அவர் கரெக்டா அவருக்கு எப்படி பேலன்ஸ் பண்ணணுமோ அது பண்ண தெரியும். அது நம்ம புத்திக்கு புரியாம இருக்கலாம், அவ்வளவுதான். ஆக மொத்தம் இவர் ஆபீஸ்ல எம்டி தான். இவருக்கு தெரியாம ஒருத்தர் வேலை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த வேலை என்னங்கிறதையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கரெக்டா கொடுத்துடுறார். அப்ப நீ நிற்பது என்ன, அமர்வது என்ன, படுப்பது என்ன, நடப்பது என்ன, இது எல்லாம் அல்டிமேட்லி அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. ஒருவேளை இவன் செய்யக்கூடாதுன்னு பகவான் நினைச்சிட்டார்னா அதை மீறி அவனால் செய்யவே முடியாது. அதுதான் நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்திலர். ஒருவேளை ஒருத்தன் நிக்கவே வேண்டாம்னு நினைப்பான், ஆனா அவனை எழுந்து நிக்க வைக்கணும்னு பகவான் நினைச்சிட்டான்னா எழுந்து நிற்க வைத்து விடுவான். இது கௌரவர் சபைக்கு கண்ணபிரான் பாண்டவ தூதனாக செல்லும் போது பார்க்கிறோம். துரியோதனன் எழுந்தே நிக்க மாட்டேன்னா, ஆனா கிருஷ்ணன் வந்த தோரணையை பார்த்ததும் மத்தவாளை எழுந்துக்காதேன்னு சொன்ன துரியோதனன் தானே எழுந்து நின்னுட்டான். அப்ப நாம் நிற்பதை பகவானால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனாலதான் நிற்பது, இருப்பது, படுப்பது, நடப்பது எல்லாம் அவன் கண்ட்ரோல். இது மட்டும் இல்லையா, அப்படியே ரெண்டாவது அடி பாருங்க, இனாக்ஷனுக்கு வந்துட்டார். நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். இங்க he did not ஸ்டாண்ட்னு அர்த்தம் இல்ல. நின்றிலர் அப்படின்னா நில்லாமை என்ற அந்த செயல், நிற்காமல் இருப்பதுங்கிற செயல். இருந்திலர் அப்படின்னா உட்காராமல் இருப்பதுங்கிற செயல். கிடந்திலர் அப்படின்னா படுக்காமல் இருப்பதுங்கிற செயல். திரிந்திலர்னா நடக்காமல் இருப்பதுங்கிற செயல். அப்போ நிற்காமை, அமராமை, படுக்காமை, நடக்காமை, இதையும் பகவான் தான் கண்ட்ரோல் பண்றான். ஏன்னா ஒரு இடத்துல இவனை உட்காராம பாத்துக்கணும்னு பகவான் முடிவு பண்ணிட்டான்னா அவனை மீறி நாம எங்க உட்கார்றது? கடவுள் கொடுக்கறத யாராலும் தடுக்கவும் முடியாது, கடவுள் தடுக்கிறத யாராலும் கொடுக்கவும் முடியாது. அதனால நீ உட்காரக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான்னா அவனை மீறி யாரால உட்கார முடியும்? அப்போ நிற்காமல் இருப்பது, அமராமல் இருப்பது, படுக்காமல் இருப்பது, அது போல நடக்காமல் இருப்பது, இதுவும் அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு. இது மட்டும் புரியலையேன்னு ஒரு சிஷ்யர் எம்பாருங்கிற ஆச்சாரியன்ட்ட போய் கேட்டாராம், நம்முடைய செயல்களை பகவான் கட்டுப்படுத்துறாருங்கிறது ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது, செயல்படாம இருப்பதை பகவான் கட்டுப்படுத்துறாருன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாராம். அதுக்கு எம்பார் ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லி விளக்கினாராம். என்னன்னா, விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார், திரிசங்கு என்ற ஒரு ராஜாவை யாகம் பண்ணி வச்சு மனித உடலோட சொர்க்கத்துக்கு அனுப்பினார். இந்திரன் என்ன பண்ணா, அவன் தலையில தட்டி அவனை கீழே தள்ளிட்டான்.
விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார், ஒருத்த மேலேந்து கீழே விழலாம் இல்லையா, அது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், புவியீர்ப்பு விசையால் இயற்கையாக நடக்கும் விஷயம். இல்லை விழாதே, அத்தைவ திட்ட, விழாமல் நில்லுன்னார். அப்படியே விழாமலேயே இருந்து விட்டானா. அப்போ விழக்கூடிய ஒரு பொருளை விழாதேன்னு ஒரு ரிஷியால தடுக்க முடியறது இல்லையா? அது போலதான் பகவான் என்ன பண்ணுவானா, நடக்கணும்னு நினைக்கிறவனை நடக்க முடியாம பகவானால் பண்ண முடியும், நிக்கணும்னு நினைக்கிறவனை நிக்க முடியாம பண்ண முடியும், உக்காரணும்னு நினைக்கிறவனை கால் மடக்கி உட்கார முடியாம பண்ண முடியும், படுக்கணும்னு நினைக்கிறவனை படுக்க விடாம பண்ண முடியும். அந்த கெப்பாசிட்டியும் பகவானுக்கு உண்டு. அப்போ ஆக்ஷனையும் அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும், இனாக்ஷனையும் அவனால உண்டாக்க முடியும். அதனால ரெண்டுமே அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர். நிற்பது, அமர்வது, படுப்பது, நடப்பது. நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர். நிற்காமல் இருப்பது, அமராமல் இருப்பது, படுக்காமல் இருப்பது, நடக்காமல் இருப்பது, இது எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த பெருமாள் எப்படி இருக்காராம், என்றும் ஓர் இயல்வினர் என நினைவு அறியவர். என்றும்னா எத்தனை காலமும்னு அர்த்தம். எவ்வளவு காலம் நீங்க ஆராய்ச்சி பண்ணாலும் ஓர் இயல்வினர் என, இந்த ஒரு தன்மை கொண்டவர் என்று நினைவு அறியவர். நம்மளால கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கவே முடியாதான். நீங்க பெருமாளை பத்தி எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் பாருங்களேன், இதுலயே அப்புறம் ஏன் இதை இவர் கண்ட்ரோல் பண்ணல, அதை ஏன் இப்படி பண்ணார், இதை ஹிரண்யகசிபு ஏன் தப்பு பண்ண வச்சார், இந்த கேள்வியே எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாளே ஒழிய பெருமாளை இன்னார்னு அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்கவே முடியாதுங்கிறார். அதுவும் எப்படி, என்றும் நீங்க எத்தனை காலம் உங்கள் புத்தியை கொண்டு ஆராய்ச்சி பண்ணாலும் என்றும் ஓர் இயல்பினர் என, இதுதான் அவனுடைய தன்மை என வரையறுத்து நினைவு அறியவர், நினைக்க முடியாதவர் பகவான். அதனாலதான் பெரியோர்கள் என்ன சொல்றா, சும்மா இந்த ஆராய்ச்சி பண்றேன், கொஸ்டின்ஸ் கேட்கறேன்னு சொல்லி இந்த சந்தேகத்தையே போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத விட பகவான் நம்மளை என்ன செய்ய சொன்னானோ அந்த நற்செயல் தர்மத்துல ஈடுபடுவோம், பக்தியில ஈடுபடுவோம். அவனா உணர்த்தினாதான் உண்டே ஒழிய நம் புத்தியால ஆராய்ச்சி பண்ணி இதோ பாரு நான் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா, இப்படித்தான் நான் சொல்லிட்டேன் பாத்தியான்னா, உலகத்துல உள்ள ஒரு காப்பர் சல்பேட்டுன்னு ஒரு காம்பவுண்டை கொடுத்தாலே இது எப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. காப்பர் சல்பேட்டையே கண்டுபிடிக்காத நாமோ காசினியை படைத்த அந்த கண்ணனை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதனால என்றும் நீ எத்தனை காலம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் ஓர் இயல்பினர் என, இயல்பு அப்படின்னா தன்மைன்னு அர்த்தம். ஓர் இயல்பினர்னா இந்த குறிப்பிட்ட தன்மையை கொண்டவன் தான் பகவான் என நினைவு அறியவர். அப்படிலாம் நீ ஆயுசு முழுக்க ஆராய்ந்தாலும், இது வியாக்கியானம் ஈடு வியாக்கியானத்துல நம்பிள்ளை சாதிக்கிறார், ஆயுள் முழுக்க ஆராய்ந்தாலும் நினைவு அறியவர். நினைவு அறியவர்னா நினைத்து பார்க்க முடியாதவர், கண்டு அறிய முடியாதவர் அர்த்தம். எப்படி ஓர் இயல்பினர் என, இதுதான் அவன் இயல்பு, இதுதான் அவன் தன்மை என்று உன்னால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவர் எப்படி இருக்காராம், என்றும் ஓர் இயல்போடு நின்ற. ஆனா அந்த பெருமாள் எப்படி இருக்காராம், என்றும் எல்லா காலத்திலும் ஓர் இயல்போடு, ஒரே மாதிரி தன்மையோடு நின்ற எழுந்தருளி இருக்கிறார், விளங்குகிறார். என்னப்பா இது மாத்தி மாத்தி பாடிட்டாரே ஆழ்வார். முன்வரியில என்றும் ஓர் இயல்வினர் என நினைவறியவர். எல்லா காலத்திலுமே இப்படித்தான்னு புரிஞ்சுக்க முடியாது. ஆனா என்றும் ஓர் இயல்போடு நின்ற, எப்போதுமே ஒரே மாதிரி இருக்கார். புரியலையேன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவர் எல்லா காலத்திலும் எப்படி ஆராய்ந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவரா இருக்கார் இல்லையா? அந்த புரிந்து கொள்ள முடியாதவன் என்பதையே என்றும் ஓர் இயல்போடு, அதையே தன் ஒரே இயல்பாக, மனிதர்களின் புத்திக்கு புலப்படாதவன், மனிதர்களால் புரிந்து கொள்ளவே முடியாதவன் என்ற ஒரே இயல்பு. புரியிறாப்புல சொல்லணும்னா, அந்த மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்றாங்க இல்லையா, அது போல பெருமாள் எப்படின்னா அவர் மாறுவார்னு அர்த்தம் இல்ல, அவர் ஒரே தன்மை தான். ஆனா அது எப்படின்னு புரிந்து கொள்ளவே முடியாம இருக்கும் இல்லையோ, அந்த புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பது என்பதையே என்றும் ஓர் இயல்போடு, அந்த ஒன்றையே தனது ஒப்பற்ற இயல்பாக தன்மையாக கொண்டு நின்ற விளங்கக்கூடியவன் பகவான். அப்போ நாம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இவர் இப்படி இருப்பாரோ அப்படி இருப்பாரோ எப்படி இருப்பாரோ என்றும் ஓர் இயல்பினர் என நினைவறியவர். அப்படி நினைக்க முடியாம இருக்கார் பெருமாள். ஆனா என்றும் ஓர் இயல்போடு நின்ற, இப்படி நம்மால் நினைத்து பார்க்க முடியாம இருக்காரே, இதையே எப்போதுமே தன் தன்மையாக. அப்ப எத்தனை காலத்துல ஆராய்ந்தாலும் இதுதான்ப்பா அவர் தன்மை, நம் புத்தியால புரிஞ்சுக்க முடியாது. அவரா காட்டினா என்ன காட்டுறாரோ புரிஞ்சுக்கலாம். அப்படி நின்ற எம் திடரேன்னு சொன்னார். பொதுவா திடருங்கிற வார்த்தை உறுதியான பொருளை குறிக்கும். இந்த இடத்துல எம் திடரேனா எங்கள் திடராகிய பெருமாள்ங்கிறார். ஏன் திடர்னு சொன்னார்னா, திடர்னா பொதுவா உறுதி, இங்கே திடர்னா உறுதியான பிரமாணமாகிய வேதத்தாலே அறியப்படுபவன் பகவான். ஏன்னா அவன் இப்படி எப்படி நம்மளால யூகிக்க முடியாது. அந்த பகவானே கருணையோடு நமக்கு வேதத்தை கொடுத்திருக்காரு இல்லையா? அப்போ திடர் என்றால் உறுதியான டெக்ஸ்ட்னு அர்த்தம். வேதம் தான் யாராலையும் அசைக்க முடியாத டெக்ஸ்ட். அந்த உறுதியான வேதத்தின் மூலம் இந்த பகவானை நாம் நன்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதனால எம் திடரே உறுதியான பிரமாணமாகிய வேதத்தால் உறுதியாக காட்டப்படுவதாலே அவர் திடர் என்று அழைக்கப்படுகிறார். அதனால ஃபார் ஃபர்தர் ரெஃபரன்ஸ் வேதத்தை ரெஃபர் பண்ணிக்கோங்கன்ட்டார் ஆழ்வார். அதனால நம்முடைய செயல்பாடுகள் அத்தனையும் செயல் இன்மைகள் அத்தனையும் அவன் கட்டுப்பாட்டில் இருப்பதாலே இந்த எம்டி எப்படி ஆபீஸ்ல ஒருத்தன் வேலை செய்யலைனாலும் கண்டுபிடிச்சிருவார், இவர் சொன்ன வேலைக்கு மாத்தி வேலை செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவார். நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர் கண்டுபிடிச்சிருவார். வேலை செய்யாம ஓப்பி அடிக்கிறானா, நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர் அதையும் கண்டுபிடிச்சிருவார். அதுவும் இவர் கட்டுப்பாடு தான். அது அதுக்கு கூலியும் கொடுப்பார். ஒருத்தனை செய்ய வைக்கவும் முடியும், செய்யாமல் இருக்க வைக்கவும் முடியும். அதையும் எங்க பயன்படுத்தணுமோ பயன்படுத்துவார். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இதுதான் இவர் தன்மை என்று நம்மால் புரிந்து கொள்வதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படியோ அப்படியோன்னு புரிந்து கொள்ள முடியாம இருக்கார். இப்படி புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதையே தன் ஒரே இயல்பாகவும் கொண்டிருக்கிறார். உறுதியான வேத பிரமாணத்தால் மட்டும் உறுதியாக அவர் காட்டப்படுகிறார். இதுதான் எங்க தலைவரோட தன்மை. இப்ப புரியறதா அவர் எவ்வளவு பெரியவர்னு? நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர், நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர் என்றும் ஓர் இயல்பினர் என நினைவு அறியவர் என்றும் ஓர் இயல்போடு நின்ற எம் திடரே. இதற்கு அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளியது.
ஏ திஷ்டந்தி ய ஆசதே சிதசிதோ ஏ சேரதே யாந்தி ஏ திஷ்டந்த்யாதி நிவிருத்தி பாஜ உபயே தே தே யதீயாத்மகாஹ நோ சக்ய சததைகசீல இதி யஸ்மர்த்துஞ்ச சர்வாத்மகஹ யோஸ்தித்வேன சதைக ரூப விபவஹ ஸ்ரீமான் சன சம்ஸ்ருதஹ என்பது அப்படியே சம்ஸ்கிருத வடிவம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் standing, sitting, lying, walking, not standing, not sitting, not lying, not walking, all are controlled by him. He can't be deciphered as having one particular nature, and this itself is his one peculiar nature. Such Lord is extolled in the strong Vedas என்பது ஆங்கில வடிவம். இப்படி பெரியவர்னு பார்த்துட்டோம். இப்ப அடுத்த கேள்வி வந்தது என்னன்னா, வரிசையா மூணு பாட்டா ஆழ்வார் என்ன பாடிட்டார்? எல்லாருமே பெருமாள் தான், நாம் அவர் இவர் உவர் எல்லாம் பெருமாள் தான். அதுக்கப்புறம் பல தேவதைகள் அவாவா இருந்தாலும் அவளுக்குள்ள இருக்கிறதும் பெருமாள் தான். அப்புறம் நின்னது நடக்கிறது இருக்கிறது பறக்கிறது எல்லாம் பெருமாள் தான். உடனே என்ன கேள்வி வந்துடுறது, அப்ப எல்லாம் கடவுள் தானே, அப்ப நானும் கடவுளான்னு சிலர் கேட்டுடுறா. ஏன்னா இது இந்த மாதிரி சொல்லும் போது இது ஆழ்வார் எதற்காக நமக்கு விளக்குறார்னா, எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறதுனால எல்லாம் கடவுள்னார். ஆனா சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, இதை கேட்டுட்டு அப்ப நானே கடவுள்னு சொல்லிடுறாங்க. அப்ப நானே கடவுளான்னு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த சந்தேகத்தை போக்குவதற்காக நாம் வேறுதான் கடவுள் வேறுதான் என்று உணர்த்தக்கூடிய உயிர் நாடியான பாசுரம் ஏழாவது பாசுரம் அடுத்து பாட போறார். ஏழுங்கிறது எப்போதுமே ஸ்பெஷல் நம்பர் இல்லையா? ஸ்ரீரங்கத்தில் உள்ள பிராகாரங்கள் ஏழு, திருமலையில உள்ள மலைகள் ஏழு, ராமாயணத்தின் காண்டங்கள் ஏழு, சங்கீதத்துல ஸ்வரங்கள் ஏழு, புண்ணிய நதிகள் ஏழு, மலைகள் ஏழு, தீவுகள் ஏழு, கடல்கள் ஏழு, மேல் உலகங்கள் ஏழு, கீழ் உலகங்கள் ஏழு, இன்னும் எத்தனை எத்தனை ஏழு. தோனி ஷர்ட்ல உள்ள நம்பர் கூட ஏழு தானே. ருக்மிணி எழுதிய காதல் கடிதத்துல உள்ள ஸ்லோகங்கள் ஏழு தானே. இப்போ ஏழாம் பாட்டு இதுதான் ராமானுஜ சம்பிரதாயத்தின் உயிர் நாடி என்று போற்றப்படக்கூடிய பாசுரம். இந்த ஒரு பாசுரத்தை வைத்தே விசிஷ்டாத்வைத்தம் ராமானுஜ சம்பிரதாயத்துல உயிர் நாடியான கொள்கை என்ன என்பதை அறிந்து கொண்டு விடலாம். அப்படி ராமானுஜர் சம்பிரதாயத்தின் உயிர் நாடியான அடுத்த ஏழாவது பாசுரம் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் இன்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மொறியல்வினர் என நினைவறியவர் என்று மொறியல் கொடு நின்ற வெந்திடரே என்று மொறியல் வினர் என நினைவறியவர் என்று மொறியல் கொடு நின்ற வெந்திடரே என்று மொறியல் கொடு நின்ற வெந்திடரே.